கொண்டிருக்கின்றோம். அப்படித்தான் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி தமிழ்நாட்டில் முதல் முதல் ஒரு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியை வீட்டுக்கு அனுப்பிய பெருமை திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தை சார்ந்தது. ஒரு ஏழை எளிய ஒரு மிச்சர் கடை வணிகரை நாற்பதாயிரம் ரூபாய் நீ கட்டவில்லை என்று சொன்னால், நாற்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் அளிக்கவில்லை என்று சொன்னால் உன்னை சிறைச்சாலைக்கு அனுப்புவேன் என்று சொன்னார். அடுத்த நிமிடம் நாங்கள் திட்டமிட்டு அவர்களுக்கு வலை வீசி காலையில் இருந்து மாலை வரை அவர் எங்கெங்கு செல்கிறார், எந்த வணிகரை சந்திக்கிறார், எந்த வணிகரை மிரட்டுகிறார் என்று நானும் அன்பு தம்பி மோகன் அவர்களும் ஆய்வு செய்து மாலை நாலு நாற்பத்தைந்து மணி அளவிலே அந்த பாஸ்கரனுக்கு கரெக்டாக வலை விரித்து உடனடியாக அந்த கடையிலே நாற்பதாயிரம் ரூபாய் பெறும் பொழுது நாங்கள் உள்ளே சென்று அவரை சிறுநீர் கழிக்க கூட வெளியில் விடல. இதுதான் திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கம், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு. அவரை ஐந்தே கால் மணிக்கு தலைவர் அவரிடத்திலே அந்த வீடியோவை அனுப்பிய பின்பு உடனடியாக நமது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியம் அவர்கள் வணிகர்களுடைய எந்த கோரிக்கைகளாக இருந்தாலும் அந்த கோரிக்கைகளுக்கு அவ்வப்போது நமது தலைவர் அவர்களுடைய தொலைபேசி மூலம் தீர்த்து கொடுக்கின்ற அந்த அமைச்சர் அவர்கள் ஐந்தே கால் மணிக்கு அவரை வீட்டுக்கு அனுப்பிய செய்தி அனைத்து தொலைக்காட்சிகளிலும் ஓடியது என்று சொன்னால் இது வணிகர்களின் ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி. அது மட்டுமல்ல, பல வணிகர்கள் உணவு பாதுகாப்புத்துறையினுடைய உரிமத்தை பெறாமல் ஏதோ ஒரு சிக்கலில் ஏற்பட்டால் இன்று திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டால் பணமே வாங்காமல் அவர்களுடைய கடைக்கே சென்று உரிமத்தை எடுத்துக்கொண்டு திருப்பி கொண்டு போய் கொடுத்துட்டு தான் பணத்தை வாங்குகிறார். அந்த சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் மத்திய சென்னை மாவட்டத்திலே பல்வேறு சங்கங்கள், நுங்கம்பாக்கம் வியாபாரிகள் சங்கம், அயன்புரம் வியாபாரிகள் சங்கம், நம்மாழ்வார்பேட்டை வியாபாரிகள் சங்கம், ஜார்ஜ் டவுன் வியாபாரிகள் சங்கம், சிந்தாரிப்பேட்டை வியாபாரிகள் சங்கம் இப்போ புதுசா வந்திருக்கு, அவர்களுமே வலுவாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த வரிசையிலே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு உழைத்தால் இப்போது கூட தொழில் வணிக உரிமம் கிட்டத்தட்ட மளிகை கடைக்கு ஆயிரம் சதுரடிக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று அதிகமாக ஐந்து மடங்கு உயர்த்தி வழங்கியிருந்தார்கள். தலைவர் அவர்களுடைய கனிவான பார்வைக்கு கொண்டு சென்ற பின்பு உடனடியாக என்னையும் அன்பு அண்ணன் சாமுவேல் அவர்களையும் கமிஷனர் அவர்களிடத்திலே பேசி அழைத்து அது ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக குறைத்த பெருமை பேரமைப்பிற்கு.
சாரும், முக்கியமாக மத்திய சென்னை மாவட்டத்திற்கு சாரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, வணிகர் நல வாரியத்திலே நீங்கள் எல்லாம் உறுப்பினராக வேண்டும். மாண்புமிகு தாய் உள்ளம் கொண்ட தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் நமது பேரமைப்பின் பெருமைக்குரிய தலைவர் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று முப்பத்தி ஒன்பதாவது மாநில மாநாட்டிலே ஒரு சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தனி விமானத்திலே நமது பேரமைப்பின் ஒரு வணிகர் சங்கத்தினுடைய மாநில மாநாட்டிற்காக வருகை புரிந்தார் வருகை புரிந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் வரலாற்றில் முதன்முறையாக பேரமைப்பிற்கு தான் அந்த வந்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு கூறிக்கொண்டு, அந்த வணிக நல வாரியத்திலே ஒரு லட்சம் ரூபாயாக இருந்த குடும்ப நல நிதி உதவியை மூன்று லட்சமாக உயர்த்தி வழங்கியிருக்கிறார்கள். அதை பெற்றவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வணிகர்கள் இன்று மூன்று லட்சமாக பெற்றிருக்கிறார்கள் சொன்ன சொன்னால் அதற்கு பேரமைப்பில் போட்ட அஸ்திவாரம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் எல்லாம் வருகை தந்துள்ள நிர்வாகிகள் எல்லாம் வணிகர் நல வாரியத்திலே கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். நீங்கள் மட்டுமல்ல, வருகை தந்தவர்கள் அல்ல, உங்களை சார்ந்த உறுப்பினர்களும் இடம்பெற வேண்டும் என்ற செய்தியை எடுத்துரைத்து, நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு மீண்டும் தமிழக முதல்வர் மாலை மாநாட்டிலே, இதற்கு முன் காலை மாநாட்டிலே நமது கூட்டத்தை மாநாட்டிலே பார்த்தார். மாலை மாநாட்டிலே பேரமைப்பு கடந்த மூன்று மாநில மாநில மாநாட்டை காட்டிலும் இந்த நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாட்டிலே பேரமைப்பு எந்த அளவிற்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது, எந்த அளவிற்கு பேரமைப்பினுடைய தலைவர் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு தமிழகம் முழுவதும் வணிகர்கள் வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை முதல்வர் அவர்களும் உளவுத்துறையும் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், மத்திய சென்னை மாவட்டம் நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாட்டிலே கிட்டத்தட்ட மதியம் ஒரு மணிக்கு கிளம்பி மூணு முப்பதுக்குள் அந்த மாநாட்டு அரங்கிலே நாம் வருகை தந்து இடி, புயல், மின்னல், எரிமலை, புயல் காற்று, பூகம்பம் வீசினாலும் தலைவர் கரத்தை வலுப்படுத்த நாம் அனைவரும் மதுராந்தகத்தில் ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.